Hi guys, welcome to our channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே எம்மியான ஜூஸியான ஒரு கோபி மஞ்சூரியன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. ஒரு பவுலில் வந்து கோல்டு வாட்டர் எடுத்துக்கிறேன். அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து நம்ம உதுத்து வச்சுருக்க காலிஃப்ளவர் அதில் ஆட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஏன் இந்த மெத்தட் பண்ணுறேன்னா, ஹாட் வாட்டரில் போட்டால் அது அது வந்து பொரிக்கிறப்ப கிறிஸ்பினஸ் இருக்காது. இப்படி நம்ம க்ளீன் பண்ணோன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதே சமயம் அதில் உள்ள பூச்சிலாம் வெளில வந்துடும். நெக்ஸ்ட்டு ஒரு பவுலில் வந்து ஒரு ஆஃப் பவுல் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கிறேன். அதில் வந்து தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு மிளகுத்தூள். நான் வந்து ஒரு ஆஃப் ஆஃப் டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா கலந்து விட்டுட்டு அதில் வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதை நல்லா நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அது ஒரு மாதிரியாக தோசை மாவு பதத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். நான் காட்டுறேன் பாருங்கள். மிக்ஸ் ப மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பதத்துக்கு நம்ம அதை எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த பதத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா சூடான எண்ணெயில் அந்த காலிஃப்ளவரை நம்ம கலந்து வச்ச மாவில் டிப் பண்ணி இதில் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லாவே வெந்துட்டுருக்கு. நம்ம அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு இது ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை வந்து எடுத்துக்கலாம் தனியாக. இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னா, அதே எண்ணெயில் நம்ம வந்து பொரித்து வச்சுருக்க எல்லா காலிஃப்ளவரையும் போட்டு திருப்பி நம்ம ஒன் டைம் பொரித்து எடுத்துக்கலாம். எதுக்காக இப்படி பண்ணுறோன்னா, இன்னும் வந்து நமக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கிறதுக்காக நான் இந்த மெத்தட் யூஸ் பண்ணுறோம். இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆகிறது நமக்கு தெரியும். ஃபஸ்ட்டுக்கும் இப்போவும் நமக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த பிறகு நம்ம அதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ நான் எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பேன் எடுத்துக்கிட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அதில் வந்து பத்து பல் பூண்டை வந்து நான் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன்.
அதை ஆட் பண்ணிக்கிட்டு அப்புறம் அதே மாதிரி ஒரு துண்டு சின்ன துண்டு இஞ்சி அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பெரிய ஆனியனாக இருந்தால் ஒன்று, சின்ன ஆனியனாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஆனியன் சேர்த்துருக்கேன், ஒரு சின்ன கேரட்டு, அப்புறம் ஸ்ப்ரிங் ஆனியன் லைட்டாக சேர்த்துருக்கேன். வெங்காயத்தாள் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு soya sauce, red chilli sauce, அப்புறம் வந்து டொமேட்டோ கெச்சப், இது மூணும் ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். எனக்கு அது போதுன்றதுனால நான் ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஏ டொமேட்டோ கெச்சப்பு நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் நல்லா வதக்கி விட்டுட்ட பிறகு இதில் வந்து half tablespoon salt, half tablespoon pepper, pepper தூள், இது ரெண்டும் சேர்த்துக்கிறேன். இது எதுக்குன்னா, சால்ட் எதுக்கு சேர்க்குறேன்னா நமக்கு கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் எடுத்து கொடுக்கும், அதனால் நான் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போது கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கலந்துக்கலாம். ரொம்ப ஊற்றிடக்கூடாது, ஒரு கால் டம்ளர் அளவுக்கு ஊற்றினா போதும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நான் கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து நான் தண்ணியில் கரைச்சி இதில் கூட ஆட் பண்ணிக்கிறேன். எதுக்கு நம்ம இது சேர்க்குறோன்னா இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கும் அந்த கிரேவி, அதுக்காக. இப்போ அதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். அது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும், ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். நல்லா கலந்து விட்டுட்டு அதில் கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்தா நல்லாயிருக்கும், பிடிக்கலனா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்து லைட்டாக கொஞ்சம் தண்ணி, ரொம்ப திக்காக இருந்த மாதிரி இருந்ததுன்னா நான் லைட்டாக தண்ணி ஊற்றி நான் கலந்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை போட்டு நம்ம நல்லா கிண்டிக்கலாம். அந்த மசாலா வந்து ஃபுல்லாக இந்த காலிஃப்ளவரில் ஆட் ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ நல்லா ஆட் ஆகிட்டு நல்லா அதில் மசாலா நல்லா அது கூட ஆட் ஆகி நல்லா பார்க்கவே நல்லா ஜூஸியாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு பே பிளேட்டுக்கு வந்து அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், நம்ம எல்லாத்தையும் இதில் பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. மேலே கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுறதுக்காக நான் வந்து ஸ்ப்ரிங் ஆனியனும் வெள்ளை எள்ளும் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நமக்கு அது ஹோட்டல்ஸ் ஃபீல் கிடைக்கும். அங்கே இப்படி தான் மேலே வந்து எள் தூவி தருவாங்க. அது நம்ம சேர்த்து சாப்பிட்றப்ப அந்த ஃப்ளேவரும் நமக்கு நல்லா தெரியும். அந்த எள்ளோட ஃப்ளேவர் வந்து இது கூட சேர்த்து சாப்பிட்றப்ப அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதே மெத்தடில் சில்லி பன்னும் ட்ரை பண்ணலாம். சேம் மெத்தட் தான். நான் காலிஃப்ளவருக்கு பதிலாக நீங்கள் பன்னு வச்சு ட்ரை பண்ணிக்கலாம். ப்ரெட்டு பண்ணுனா ப்ரெட்டு வச்சு நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்ம ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிஜமாவே இந்த டிஷ் உங்களுக்கு பிடிக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணால் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.